அல்லேலூயா, அல்லேலூயா. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடக் கூடாது. அதாவது நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். அல்லேலூயா. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் என்ன செய்து கொண்டே இருக்கணும்? புத்தி சொல்லணும். அதுக்கு மாறா இப்ப வேற என்னமோ நம்ம பேசிக்கிட்டு சொல்லிக்கிட்டு நேரத்தை காலத்தை போக்கிட்டு வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து சபை கூடி வருதலை என்ன செய்யாதீங்க, விட்டு விடக்கூடாது. சரி, இதுல நான் சொல்றேன், நூத்தி பதினொன்னாம் சங்கீதம் ஒன்னாம் வசனம் யார் படிக்க போறா? அல்லேலூயா, அல்லேலூயா. செம்மையானவர்களுடைய சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிப்பேன். அல்லேலூயா. செம்மையானவர்களுடைய சபை, செம்மையானவர்களுடைய சங்கம். இப்ப ஏன் சபை கூடணும்னா நாம செம்மை அடைய வேண்டும். அல்லேலூயா. பத்து கோழைகள் இருக்க இடத்துல ஒரு வீரன் இருந்தா அந்த வீரனும் கோழையா மாறிடுவான் ரெண்டே நாள்ல. பத்து வீரர்கள் இருக்க இடத்துல ஒரு கோழை போனான்னா அந்த கோழை கொஞ்ச நாள்ல வீரனாக மாறி விடுவான். அதே போல துன்மார்க்கர் வாழுகிற குடும்பங்களிலே, கூட்டங்களிலே, பேய் பிசாசுக்கு அதிகமான முக்கியத்துவம் உள்ள இடங்களிலே உலாவி அந்த இடத்துல நீங்க வாழ்றீங்க. அந்த பேய்த்தனமான ஜனங்க மத்தியில நீங்க வாழ்றீங்க. அங்கேயே நீங்க அதிகபட்சமான நாட்களை செலவு பண்ணும்போது அங்க உள்ள ஆவி, அங்க உள்ள புத்தி, அங்க உள்ள கேடு, அங்க உள்ள ஆஹ் பாரம்பரிய புத்தி, அங்க உள்ள அந்த பிசாசு வழிபாடு எல்லாம் உங்களை பற்றி கொள்ளும். ஆனால் செம்மையான இருதயம் உள்ளவர்களுடைய சங்கத்துல நீங்க பங்கு பெறும்போது, சபையிலே பங்கு பெறும்போது, இந்த செம்மையானவருடைய சபை சங்கமாகிய சபையில நீங்க ஐக்கியம் கொள்ளும் போது உங்க இருதயம் செம்மையாகும். எத்தனை பேர் உண்மைன்னு ஒத்துக்கிறீங்க? அல்லேலூயா. கெட்டவன் மத்தியிலேயே வாழ்றதை விட்டுட்டு செம்மையானவர்களின் சங்கமாகிய சபையில கூடும்போது நமக்கு என்ன வருது? இருதயம் செம்மையாகுது.
இருதயம் செம்மையானவர்களை தேவன் அதிகமா நேசிக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் தேவன் பட்சமா நிற்பார். அப்படிப்பட்டவர்களுக்காக தேவன் யுத்தம் பண்ணுவார், வழக்காடுவார். அப்படிப்பட்டவர்களுக்காக தேவன் எழுந்து அருளுவார். அல்லேலூயா. சரி, அடுத்தது நாம் ஏன் சபை கூட வேண்டும்? சங்கீதம் எண்பத்தி ரெண்டு ஒண்ணு படிங்க. எண்பத்தி ரெண்டு ஒண்ணு. தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். அல்லேலூயா. இதுல ரெண்டு விஷயம் நாம சபை கொடுக்கிற காரியத்துல இருக்கு. ஒண்ணு, தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார். அவர் எழுந்து அருளுகிற இடத்துல நாம இருந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? தலையில அருள் கிடைக்கும், அருள் கிடைக்கும். அல்லேலூயா. தேவ சபையில யார் எழுந்து அருளுகிறார்? எல்லாம் சொல்றான் எழுந்தருளிட்டார் எழுந்தருளிட்டார்னு ஆஹ் சப்பரத்துல வச்சுக்கின்னு தூக்கி கம்ப வச்சுக்கின்னு ஆடிக்கிட்டு இருக்கான் காலையிலேயே. அல்லேலூயா. அங்க அவர் எழும்பல, இவன் தூக்கிட்டு ஆடுறான். அதத்தான் மக்கள் நேத்து மக்கா அவ்வளவு தூரம் பக்தியா போய் பரவசமா போய் இந்த பாருங்க. இப்ப இந்த திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோயில்கிட்ட என்னெல்லாமோ பண்றானோ, தூக்கி சப்பரத்துல வச்சுக்கின்னு இப்படி இப்படி ஆடுறானோ, ஆடிட்டு எழுந்தருளி இருக்கிறார் எழுந்தருளி இருக்கிறார் இருக்கிறான் அவனே. அல்லேலூயா. நான் சொல்றேன், நம்முடைய தேவாதி தேவன் சபையில எழுந்தருளுகிறார். அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல இன்னொரு காரியம் நடக்கு. அல்லேலூயா. படிங்க. தேவர்கள் நடுவிலே நியாயம் விசாரிக்க, அவர் நியாயம் விசாரிக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்துல நமக்கு நியாயமே கிடைக்கல. நானும் விஜயம் பிரதரும் இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்கறதுக்காக போனோம். போய் அங்க ஃபார்மை கொடுத்தோம். ஃபார்மை கொடுத்த உடனே ரெண்டாயிரத்தி எட்டுல நீ எங்க இரு, ரெண்டுல எங்க இருந்த, ரெண்டாயிரத்தி மூணுல எங்க இருந்தேன்னு கேட்கிறான். அல்லேலூயா. கொடுத்த ஃபார்ம்ல உங்க ஃபார்ம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வரலையே. ஸ்தோத்திரம். இப்படி உலகத்துல நியாயம் இருந்தாலும் நியாயம் கிடைக்கல. எங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு போனாலும் அங்க நியாயம் கிடைக்கல. நியாயம் என்பது உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியல. ஸ்தோத்திரம். சொந்த சகோதரனே, இவனுக்கு பணம் ஜாஸ்தியா இருக்கு, நிலம் ஜாஸ்தியா இருக்கு, வசதிகள் இருக்கு. தம்பிகாரனுக்கும் இவனுக்கும் பாதி பாதி பங்கு அவங்க அப்பா வச்சிருக்காரு. ஆனா தம்பிகாரனை அதை கேட்க விடக்கூடாதுன்ட்டு அண்ணங்காரன் மெதுவா போய் அவன் வயல்ல போய் ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பின்னால ஓடி என்ன செய்யறான், வெட்டோ வெட்டுன்னு வெட்டி கொண்டு விட்டான்.
நியாயம் உலகத்துல யார்கிட்ட போய் கேட்க முடியும்? எல்லாமே போச்சு. அதே போல இந்த உலகத்துல அநியாயம் அதிகம், உலகத்துல அநியாயம் தான் நிரம்பி கிடக்கு. ஆனால் நம்முடைய நியாயத்துக்கும் நீதிக்கும் ஜெயம் கிடைக்க பண்ணுகிறவர், நம்முடைய நியாயத்தை விசாரிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர் சபையில தான் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நியாயம் விசாரிக்கிற தேவன் இருக்கிற இடம். அதனாலதான் சபை கூடி வருதலை நீ என்ன பண்ணாத, விட்டு விடாத. உன் நியாயத்துக்காக ஜெயம் கிடைக்க பண்ணுகிறவர் இங்கதான் இருக்கிறார். உனக்காக எழுந்து அருளுகிறவர் இங்கதான் இருக்கிறார். எனவே அவர் சபையை ஏற்படுத்தி இருக்கிறார். சபையிலே அவர் வாசம் பண்ணுகிறார், உலாவுகிறார். அல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷத்துல நாம பார்க்கிறோம், படிக்க வேண்டாம். அவர் சபைகளின் நடுவிலே பொன்குத்து விளக்குகளுக்கு மத்தியிலே உலாவி நிலையங்கி தரித்தவராய் உலாவி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நம்ம ஆண்டவர் சபையில தான் உலாவுறார், சபையில தான் எழுந்தருளுகிறார், சபையில தான் நியாயம் விசாரிக்கிறார். உங்க ஒவ்வொருத்தருக்கும் நியாயம் உண்டு. அந்த நியாயமான காரியங்களுக்கு ஜெயம் கிடைக்க பண்றவர் எங்க இருக்காரு? அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அதனாலதான் நீங்க சபைக்கு வாங்க, சபையில ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் பண்ணுங்க, பைபிள் ஸ்டடியில கலந்துங்க, கர்த்தர் பாத்துக்குவார், வாங்க, பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோட இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? எவன் உங்களுடையதை எடுத்துட்டு போக முடியும்? எவன் உங்களதை பறிக்க முடியும்னு நம்ம சொல்றோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, மூன்றாவது சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஐந்தாம் வசனத்தை படிங்க. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது அஞ்சு.
கர்த்தாவே, வானங்கள் உம்முடைய அதிசயங்களை
கர்த்தாவே, வானங்களும் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும்,
பரிசுத்தவான்களின் சபையிலே
பரிசுத்தவான்களின் சபையிலே உம்முடைய உண்மை விளங்கும். அல்லேலூயா. மூன்றாவது காரியம், நாம் ஏன் சபை கூடி வர வேண்டும் என்று சொன்னால், பரிசுத்தவான்களுடைய சபையில தான் அவருடைய உண்மையே இருக்கு. உலகத்துல எங்க உண்மை இருக்கு? பெத்த பிள்ளைகிட்ட கூட உண்மை இல்லை. அல்லேலூயா. உண்மையா தந்துருவான்ட்டு பணத்தை கொடுத்தா அவன் அப்படியே திருடிக்கிட்டு ஓடன்னு நினைக்கிறான், அப்படியே நம்மளை ஏமாத்துறான். உலகத்துல இருக்கிற எல்லா மனிதனிடத்திலும் பொய் காணப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மை கேடு.
பொய்களின் கோட்டை. ஏன்னா அவங்களுக்குள்ள எல்லாம் இருக்கிறவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமான பிசாசு. அல்லேலூயா, அல்லேலூயா. பொய்யனும் பொய்க்கு பிதாவுமான பிசாசு தான் அவனுக்குள்ள இருக்கிறான். கர்த்தருக்கு சோத்திரம். நமக்குள்ள யார் இருக்கா? நம்ம சபையில யார் இருக்கா? உண்மையான தெய்வம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய உண்மை இருக்கிறது சபையில. உண்மை என்னது? வாக்கு தத்தங்கள் உண்மையானவை. அவரிடத்துல ஒப்புவிக்கப்பட்டதை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள உண்மை உள்ளவர். அல்லேலூயா. அவர் நீதி உள்ளவர். அவர் சபையிலிருந்து உண்மையை கட்டளையிட்டிருக்கிறார். இந்த உண்மை இந்த சபைக்குள்ள இருக்கு. நம்ம இந்த சபையில வந்து கூடி ஆண்டவரிடத்திலிருந்து பிரிந்து போகும்போது இந்த உண்மை வெளியில நீங்க போற இடமெல்லாம் உங்களுக்கு அந்த உண்மையை விளங்க பண்ணும். பொய்யானது உங்களுக்கு எதிராக செயல்படவே முடியாது. அல்லேலூயா. பொய் வாக்கு மூலம், பொய் சாட்சி, பொய்யான காரியங்கள் ஏராளமா சபை உலகத்துல கிடக்கு. ஆனா தேவனுடைய உண்மை எங்க இருக்கு? படிங்க மறுபடியும் எண்பத்தி ஒன்பது. ஆ வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும் பரிசுத்தவான்களுடைய சபையிலே. அப்ப சபை யாருடையது? பரிசுத்தவான்களுடையது. சபையில பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். உலகத்துல யாரெல்லாம் இருக்கிறா? பேய்த்தனத்துக்குரியவர்கள், பேய்கள், துன்மார்க்கர், முரட்டாட்டம் பிடித்தவர்கள், திருடர்கள், கொலைகாரர்கள், விபச்சாரக்காரர்கள், வேசிகள், வேசித்தனம் செய்கிறவர்கள், திருடுகிறவர்கள், களவு செய்கிறவர்கள், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறவர்கள், கெட்டவைகளை பிணைக்கிறவர்கள். அல்லேலூயா. உலகத்துல இருக்கிற மனிதன் இப்படி இருக்கும்போது ஆண்டவருடைய சபையிலே வருகிற ஒருவருக்குள்ளே ரெண்டு காரியம் நடக்குது. ஒண்ணு, பரிசுத்தவான்களோடு இணைந்து இணைந்து பரிசுத்தமாகறாங்க. இரண்டாவது, அவருடைய உண்மையை பார்த்து பார்த்து உண்மை உள்ளவர்களா மாறுறாங்க. ரெண்டு காரியம். இப்ப எத்தனை காரியம் சொல்லியிருக்கேன்? முதலாவது என்னது? முதலாவது சங்கீதம் நூத்தி பதினொன்னுல என்ன படிச்சோம்? எழுந்தருளி இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது என்ன பார்த்தோம்? முதலாவது அல்லேலூயா, செம்மையானவர்களின் சபையிலே கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதிப்பேன். அப்போ முதலாவது நாம என்ன பார்த்தோம்னா, செம்மையானவர்கள் இருக்கிற சபை. அல்லேலூயா. செம்மையானவர்கள், முழு இருதயத்தோடு தேவனை துதிக்கிறவர்கள். இந்த ரெண்டும் முதலாவது வசனத்துல இருக்கு. அப்ப செம்மையானவர்களும் தேவனை முழு இருதயத்தோடு துதிக்கிறவர்களும் இங்கே இருக்கிறார்கள். இவர்களோடு இந்த சபையில நாம் இணைய இணைய நம்ம இருதயமும் அறகுறையா இருக்கிறது ஒரு நாள் முழுமையானதா கர்த்தருக்கு பிரியமானதா மாறும். அல்லேலூயா. அடுத்தது செம்மையான இருதயம் உள்ளதா நம்ம இருதயம் மாறணும். மனுஷனுடைய இருதயத்தை குறித்து திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதும்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இரண்டாவது வசனத்துல தான் நாம பார்த்த இரண்டாவது குறிப்புல ஆஹ் சங்கீதம் எண்பத்தி ரெண்டு ஒண்ணுல தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், ஆஹ் தேவர்களின் நடுவில் அவர் நியாயம் விசாரிக்கிறார். அப்ப எழுந்தருளுகிறார், நியாயம் விசாரிக்கிறார். இப்ப எத்தனை காரியம்? நாலு. அப்போ மேல ரெண்டு, கீழே ரெண்டு விஷயம். மூணாவது சங்கீதம் எண்பத்தி ஒன்பது அஞ்சுல என்ன பார்த்தோம்? பரிசுத்தவான்களின் சபையிலே ஆஹ் அவருடைய உண்மை இருக்கிறது. பரிசுத்தவான்களுடைய சபையிலே அவருடைய உண்மை விளங்குகிறது. அப்போ பரிசுத்தவான்களுடைய சபையிலே நாம் சேர சேர பரிசுத்தமாகிறோம். தேவன் நம்மை பரலோகத்துக்கு ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு தகுதி எடுக்கிற தகுதி அடைகிறோம். உண்மை உள்ளவர்களாய் மாறுகிறோம். இப்ப எத்தனாச்சு? ஆறு. ஆறு. முதலாவது என்னது? செம்மையான இருதயம். ஆஹ் முழு செம்மையான இருதயம், ஆஹ் முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிக்கிறவர்கள். இரண்டாவது, தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், அவர்களுடைய தேவர்களுடைய நடுவிலே நியாயம் விசாரிக்கிறார். ரெண்டு காரியம், நாலு காரியம். மூணாவது வசனத்துல சங்கீதம் எண்பத்தி ஒன்பது அஞ்சுல பாக்குறோம், பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய உண்மை விளங்குகிறது. அப்ப பரிசுத்தவான்களுடைய சபை பரிசுத்தமாய் நம்மை மாற்றுகிற சபை. பரிசுத்தமா மாத்துறதுக்கு நாம சபை கூடி வர வேண்டும். அல்லேலூயா. நாம் பொய்யான வாழ்க்கையை விட்டு மெய்யான வாழ்க்கையை, உண்மையான வாழ்க்கையை அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சபை கூடி வர வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தது அடுத்தது நாம பார்க்க போகிறோம்.